என்னது, இனி ஷியக்காலேயே ஜம்முன்னு நொர வர தேய்ச்சிக்கலாமா? நான் சொல்ற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரா வீட்லயே ஷேக்கா பவுடர் ரெடி பண்ணிடலாம். நாலு வகையான பூக்கள் வந்து சேர்க்கணுங்க. ரோஜா பூ, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, மணத்துக்காக மகிழம்பூ. இது எல்லாமே அவ்வளோ வாசனையா இருக்கும், ரொம்ப ஹேருக்குமே நல்லது. கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸை நான் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ நல்லது. மறிக்கொழுந்து நல்ல வாசனைக்கு. நல்லா காஞ்ச நெல்லிக்காயும் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கோரைக்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. பூலாங்கிழங்கும் முடிக்கு அவ்வளோ நல்லது, அதுவும் சேர்த்துக்கோங்க. கார்போ ரைஸ் அதுவும் வந்து சேர்த்துக்கோங்க. பூந்தி கொட்டை நல்லா நொர வரதுக்காக சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி வெட்டி வேரும் சேர்த்துக்கோங்க. இனி தேவையான அளவுக்கு ஷேக்கா வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வெயில காய வச்சு பட்டு பட்டுன்னு உடையிற அளவுக்கு காஞ்சிடணும். அது கூடவே வெந்தயமும் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மிஷின்ல கொடுத்து அரைச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஷேக்கா பொடி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதெல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க Fit and Food Tamilல எந்த விதமான கெமிக்கல்ஸுமே யூஸ் பண்ணாம நான் செஞ்ச அதே ப்ராசஸ்ல செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கெமிக்கல்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாதனால ஷாம்பு மாதிரி நுரைச்சு வராதுங்க. பூந்தி கொட்டையும் வெந்தயமும் சேர்க்கறதால அந்த வழுவழுப்பு தன்மை நேச்சுரலா நுர மாதிரி வரும். அதுக்காக நல்லா நுரைச்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக பூந்தி கொட்டை அதிகமா சேர்த்தா ஹேர் ஒயிட்டும் ஆகிரும். இந்த அளவுகள் எல்லாம் சரியா தெரிஞ்சு பக்குவமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.